வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகிறோம். ஸ்ரீ அன்னை அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் நிச்சயமாக நம்பிக்கையான பிரார்த்தனை கைகூடும். ஸ்ரீ கர்மயோகி ஐயாக்கு அனுப்பின கடிதத்தில் ஒரு சம்பவத்தை குறிப்பிட விரும்புகின்றேன். சென்னையில் நடந்த சம்பவம் இது. வணக்கத்திற்குரிய ஆசாரிய புருஷர் ஒருவர் பொது மக்களுக்கு தரிசனம் தந்து கொண்டிருந்தார். அவர் அமர்ந்திருக்க அவரை சுற்றி சிஷ்ய கோடிகள் சூழ்ந்திருக்க வரும் பக்த கோடிகள் அவர் காலில் விழுந்து ஆசிர்வாதம் பெற்றார்களாம். அப்பொழுது அவரை பார்க்க ஒரு நடு வயது தம்பதியர்கள் புஷ்பம் மற்றும் காணிக்கை பொருளுடன் அங்கே இருந்திருக்காங்க. அவர்களை பார்த்ததும் ஆசாரியார் எழுந்து நின்று கொண்டு அவர்களை நோக்கி தன் கைகளை கூப்பினார். வந்த தம்பதிகள் விஷயமறியாத நிலையில் காணிக்கை பொருள்களை அவர் காலடியில் சமர்ப்பித்து நமஸ்கரித்து திரும்பினர். மங்கள பொருட்களை அவர்களுக்கு ஆசீர்வதித்து தந்தார் ஆசாரியார். அவர்கள் திரும்பினர். பின்னரே ஆசாரியார் அமர்ந்தார். சிஷ்ய கோடிகளுக்கு ரொம்ப ஆச்சரியம், இவர் எவ்வளோ பெரிய ஆசாரியார். அந்த தம்பதிகள் பார்த்ததும் இவர் எழுந்து கை அவங்கள வந்து எழுந்திருச்சு அவங்களுக்கு எப்படிப்பட்ட மரியாதை கொடுத்துருக்காரு. தம்பதியருக்கு இவ்வளவு பெரிய கௌரவத்தை நமது ஆசாரியர் வழங்க என்ன காரணம் என்பதே அவர்களுடைய அனைவருடைய கேள்வி ஒன்றாகவே இருந்தது. இதனை தெரிந்து கொள்ள அவங்களுக்கு ஆர்வமாக இருந்தது. சற்று நேரம் பொறுத்து ஆசாரியார் அவர்கள் கேட்டாங்க, இந்த மாதிரி ஆசாரியார் கிட்ட, இந்த தம்பதியருக்கு நீங்கள் எழுந்திருச்சு இவ்வளோ பெரிய கௌரவத்தை கொடுத்தது ஏன், என்ன காரணம் என்று கேட்டாங்க. அதற்கு சிறிது நேரம் கழித்து ஆசாரியார் பதில் கூறினார். ஏழு பிறவிலும் இவங்க ரெண்டு பேருமே கணவன் மனைவியாக ஏழு பிறவிலும் இருந்திருக்காங்க. இறக்கும் போதும் ரெண்டு பேரும் ஒரே சமயத்தில் இறந்திருக்காங்க. இத்தகைய பேரு வந்து யாருக்கும் கிடைக்காது. ஒரு சிலருக்கு மட்டும்தான் கடவுள் வந்து இத்தகைய பிராப்தம் கொடுக்குறாரு. இந்த வாழ்வு வந்து பூரணமானது, ஒப்பற்றது. இது இறைவன் அளித்துள்ள வரப்பிரசாதம். இவர்கள் ஜீவன் முக்தர்கள். ஆகவே தான் எழுந்து நின்று அந்த உயர் ஜீவன்களை வணங்கினேன் என்றார். சிஷ்ய கோடிகள் வேறு சுவாரஸ்யமான கதைக்காக காத்திருந்தார்கள். இவ்விஷயம் ஞானபூர்வமான ஒன்று என்று ஆசாரியார் விளக்கியவுடன் ஞான தேவையற்ற அவர்களுக்கு சப்பென்று ஆகிவிட்டது. இது போன்ற நிகழ்ச்சிகள் மனித வாழ்வில் மிகவும் அபூர்வமானது. இறைவன் முடிக்கும் திருமணம் இப்படி ஜென்ம ஜென்மமாக தொடர்கிறது. எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு அமையாது. இறைவன் அருள் இருந்தால் மட்டும்தான் அமையும். இப்போ வந்து திருமணம் எடுத்துட்டா கூட ஆண்டவன் போட்ட முடிச்சின்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான். ஒரு பெண்ணிற்கு அவள் அவளுக்கு உரிய மணமகன் வந்து எந்த நேரத்தில் வர வேண்டுமோ அந்த நேரத்தில் வந்தால்தான் அந்த பெண்ணுக்கு திருமணம் நடக்கும். காலம் நேரம் எல்லாம் கூடி வரணும். ஆணுக்கும் அப்படியே தான். நிறைய பேர் சொல்லுவாங்க, திருமணம் தடை ஆகிக்கிட்டே போகுது, ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், இன்னும் அமையலைன்னு. நேரம் கூடி வரவில்லை என்பது மட்டுமில்லை, அந்த பெண்ணிற்கோ ஆணிற்கோ பிறந்த ஆண்மகனோ பெண்மகனோ இன்னும் வந்து அவங்க கண்ணில் படலைன்ட்டு தான் அர்த்தம். அந்த நேரம் வரும் பொழுது தான் அவங்க திருமணம் நிச்சயிக்கப்படும். அது யாரால? மேலோகத்தில் இருக்கிறாங்களே இறைவன், அவங்களால நிச்சயிக்கப்படும். சமூக நடைமுறையை பின்பற்றி தம் மகளுக்கோ மகனுக்கோ திருமணம் செய்விக்க பெற்றோர்கள் படும் சிரமம் விவரிக்க இயலாதது. தன் வாழ்நாள் முழுவதும் தாய் தந்தையர் வந்து சேமிப்பு நிறைய சேர்த்து வச்சுருப்பாங்க. ஆனால் ஒரு திருமணம் வரும் பொழுது அது பெண்ணுக்கு திருமணம் செய்யும் பொழுது தன்னுடைய சேமிப்பு அத்தனையுமே கரைந்து போகும். ஏன் கடனாளி கூட ஆவாங்க. பரிதவிக்கும் நிலை. இப்படித்தான் மாப்பிள்ளை இருக்க வேண்டும் என்று சட்ட திட்டங்களை எடையாக கொண்டு மாப்பிள்ளையை திறமையாக நிறுத்து பார்க்கும் பெற்றோர்கள். பெண் பெற்றோர்களும் உண்டு, இந்த காலத்தில் பெண்களும் உண்டு. அவர்கள் தராசு எப்பொழுது சரியான எடையை காட்டுவதில்லை. பெண் இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும் என்று தன் நிலைமையை உணராது பகற்கனவு காணும் பிள்ளைகளும் உண்டு. எழுத எழுத வளரும் விஷயம் இது. இந்த விசித்திரமான புதிருக்கு எளிய விடை தருகிறார் ஶ்ரீஅன்னை.
அந்த முடிவுகளை விவரித்தால் ஏற்பவர் எவரும் இருக்க மாட்டார்கள். ஆகவே நமது முடிவை ஒதுக்கி, நமது எதிர்பார்ப்புகளை ஒதுக்கி ஸ்ரீ அன்னையை சரணடைந்து யாரை தாங்கள் எனக்கு வாழ்க்கை துணையாக தந்தாலும் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சரணாகதி அடைவதற்கு ஸ்ரீ அன்னை நல்ல முடிவை தருவார். நூற்றுக்கு நூறு உண்மைங்க. என்னுடைய மகனின் திருமணத்துக்கு கூட பெண் பார்க்கும் படலத்தில் ஒன்று ஜாதகம் பொருத்தம் இருக்காது, ரெண்டாவது என் மகனுக்கு பெண்ணை பிடிக்காது, மூன்றாவது குடும்பம் நல்ல குடும்பமாக இருக்காது, ஏதோ ஒன்று வகையில் தட்டி போயிட்டே இருந்தது. ஸ்ரீ அன்னையிடம் இப்படி தான் நான் வேண்டிக்கிட்டேன், அம்மா நீங்கள் என் உங்கள் மகன், அவங்க என்னோட மகன் கிடையாது, உங்கள் மகன், உங்கள் மகனுக்கு நீங்கள் எந்த பெண்ணை தேர்ந்தெடுத்து கொடுத்தாலும் அதை நான் மனதார ஏற்றுக்கொள்கின்றேன் என்று என் பிரார்த்தனையை நான் மனதார முழு மனதோடு நான் வச்சு பிரார்த்தனை செஞ்சேன். நான் பிரார்த்தனை பண்ணி சரியாக கர ஒரு பத்து நாள் கூட இல்லை, சொல்லப்போனால் ஒரு வாரத்திலேயே என் மகனுக்கு ஏற்ற நல்ல குடும்பத்து மருமகளாக எனக்கு ஸ்ரீ அன்னை காண்பிச்சாங்க. அவங்கக்கிட்ட நம்ம ஒப்படைச்சிட்டோம்னா நமக்கு வந்து அவங்க பொறுப்பேற்றுப்பாங்க, நம்ம கவலைப்பட வேண்டாம். நான் எதுக்கு கவலைப்படணும்? அவன் உங்கள் வந்து உங்களுடைய மகன் ஆச்சு, உங்கள் மகனோட வாழ்க்கையை எப்படி அமைக்கணும்னு உங்களுக்கு தெரியாதது இல்லைம்மா. நான் அதை பற்றி நினைக்கவும் மாட்டேன், கவலையும் பட மாட்டேன். உங்கள் திருப்பாதங்களை நான் சமர்ப்பணம் பண்ணிட்டேன் என்று நாம் இருந்தோம்னா நம் மகனுக்கோ மகளுக்கோ நல்ல ஒரு வாழ்க்கை நாமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். அப்படி ஒரு வாழ்க்கையை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அமைச்சு கொடுப்பாங்க. என் மகனின் திருமணமும் அப்படிதான், நினைத்தே பார்க்கவில்லை. பெண்ணை ஒரே வாரத்தில் பார்த்தோம், பேசணும். திருமணம் வந்து ரெண்டாவது மாதத்திலே வச்சு திருமணமும் முடிந்தது. நாங்கள் இந்த மாதத்தில் திருமணம் முடிந்தால் நன்றாக இருக்கும் என்று மனசில் தான் நினச்சோம். ஆனால் அவங்க வந்து அந்த திருமணம் வந்து அவங்களோட பிறந்த நாள் வருவதை ஒட்டி தான் என்னுடைய மகனின் திருமணமும் அமைந்தது. பிறந்த நாள் தாண்டிட்டதுன்னா அடுத்து ஏஜ் வந்து கொஞ்சம் ஏறும், அதெல்லாம் யோசனை பண்ணோம். ஆனால் ஸ்ரீ அன்னையே அதற்கேற்ற மாதிரி உன் மகனுக்கு எது சிறந்ததோ எது நல்லதோ அதுக்கேற்ற மருமகளையும் கொடுத்தது மட்டுமில்லை, நான் நினச்ச மாதிரியே என் மகனின் பிறந்த நாள் அன்று தான் என் மகனுக்கு திருமணமும் நடந்தது.
எல்லாமே வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வந்து நடத்தி கொடுத்த திருமணம். என் மகனுக்கு மட்டும் இல்லை, என்னுடைய மகளுக்கும் திருமணத்தை நடத்தி கொடுத்தாங்க. பணமும் அப்படிதான். நான் எல்லாத்தையும் அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். ஒரு திருமணம் நடத்த தாயும் தந்தையும் எப்படி எல்லாம் போராட வேண்டும். நாங்கள் போராடவே இல்லை. எங்களுக்கு தெரியும், ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட ஒப்படைச்சிட்டா நிச்சயமாக நமக்கு எல்லாத்தையுமே சுலபமாக முடிச்சு கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை மட்டும் எனக்கு இருந்தது. என்னன்னா, திருமணத்திற்கான ஒரு வித பயமும் எனக்கு கிடையாது. எல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க, ஸ்ரீ அன்னை பார்த்துப்பாங்க என்று மன நிறைவோடு அவங்க பொறுப்புல நான் விட்டுட்டேன். நான் கூலாக தான் இருந்தேன். எல்லாரும் கேட்பாங்க, உன் மகனின் திருமணம், அதற்கு வந்து உனக்கு உங்கள் வீட்டில் திருமணம்னும் போது எந்தவித இதுவும் இல்லாமல் அமைதியாக இருக்கிறேன்ட்டு தான் கேட்பாங்க. ஆமாம், எதற்கு வந்து நம்ம திருமணம்னும் போது டென்ஷன் ஆகணும்? நிறைய பேர் சொல்லுவாங்க, எ திருமணம்னா சும்மா இல்லை, வீட்டை கட்டிப்பார் திருமணம் செய்து பாருன்ற பழமொழி கூட சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு எந்தவித டென்ஷனும் இல்லாமல் என்னுடைய மகனின் திருமணத்தை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர், நான் வணங்கும் அனைத்து தெய்வங்களும் முன்ன நின்று நடத்தி கொடுத்தாங்க. அதை நான் உணர்ந்தேன். இது அந்த பதிவை தான் இப்பயும் வந்து ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க, என்னிடம் நீ பொறுப்பு ஒ ஒப்படைத்து விட்டால் நான் நல்ல வரனை அமைத்து கொடுப்பேன் என்று. அத்தகைய உதவியினை வேண்டி பெற்றவர்கள் தங்கள் நன்றியினை வார்த்தைகள் என்ற புஷ்பங்களால் ஸ்ரீ அன்னையின் காலடியில் சமர்ப்பித்துள்ளார்கள். தினமும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு நாம் அவங்க கொடுக்குற அருளுக்கு, பேரருளுக்கு நாம் தினமும் நன்றி சொன்னாலும் பத்தாது. உங்களுக்கு தெளிவை தரும் சில கடிதங்களை வர வாரங்களில் நம்ம பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்பிக்கை ஒன்று தான் வாழ்க்கை. நம்ம நம்பிக்கையை கடுகளவு கூட நம்ம அதிலிருந்து இறங்கி வரக்கூடாது. இறங்கிட்டிங்கன்னா நம்ம நினைக்கிறது கண்டிப்பாக நடக்காது. நன்றி.